சூரியன் கதிரவன், அது தோன்றுவதும் இல்லை, மறைவதும் இல்லை. அதே இடத்தில் இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. அது தன்னையும் சுற்றுகிறது. பால்வெளியில் ஒன்றாக இருப்பதால் அந்த மையத்தையில் அதுவும் சுற்றி வருகிறது. இந்த பால்வெளி போல எத்தனையோ பால்வெளிகள் இந்த பெருவெளியில் இருக்கிறது. அவைகள் ஏதோ ஒரு மையத்தை நோக்கி சுற்றி வருகிறது. இப்படி எத்தனை பெருவெளிகள் இருக்கிறது என்றால் ஒன்றல்ல, இரண்டல்ல, பல என்று அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். அதை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நமக்கு எந்த விதமான கருவிகளும் அதை ஆராய்வதற்கு இல்லை. அவர்கள் சொல்கிறார்கள், நாம் எடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் எந்த பாதிப்பும் கிடையாது. இந்த பூமியில் தான் பல மாற்றங்கள் நடக்கிறது. அது நமக்கே தெரிகிறது. எப்படி? பகல் இரவு, பருவகாலங்கள், மழைக்காலம், கோடைக்காலம், குளிர்காலம், இளவேனிற்காலம் என்று இந்த பருவ காலங்கள் பூமியில் நடக்கின்றது. பூமியில்தான் கடலும் இருக்கிறது, மலைகளும் இருக்கிறது, காடுகளும் இருக்கிறது, பாலைவனமும் இருக்கிறது. இது எல்லாமே பூமியில்தான் இருக்கிறது. இந்த பூமி எப்படி இருக்கிறது என்றால் ஒரு பந்து போலத்தான் இருக்கிறது. ஒரு பந்தை உருட்டிவிட்டால் அது ஓடும் அல்லவா? அப்படி ஓடவிட்டார்கள். எப்பொழுது நமக்கு தெரியாது. ஆனால் இன்று வரை அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு வட்டத்தில் சுற்றி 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 வருகிறது. அது சூரியனை சுற்றி வருகிறது. சூரியனுடன் பல கோள்கள், சூரியனைப் போல பல கோள்கள் இருக்கின்றன. அது சூரிய மண்டலம். அதுவும் இந்த சூரியனை சுற்றி வருகிறது. இந்த சூரிய மண்டலம் எங்கே இருக்கிறது என்றால் பால்வெளியில்தான் இருக்கிறது. பால்வெளி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. அதாவது அண்ட பெருவெளியில் இருக்கிறது. எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடன் இருக்கிறது. ஒன்று இழுக்கிறது, மற்றொன்று விளக்குகிறது. இப்படி இரண்டும் சேர்ந்து செய்வதால் அந்த கிரகங்களாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், நட்சத்திரங்கள் சொல்கிறோமே, அவை எல்லாமே சூரியன்கள் தான். அவை எல்லாமே இப்படி இழுப்பதும் விளக்குவதுமாகத்தான் இருக்கிறது. அதனால்தான் அவைகள் நாம் பார்த்த இடத்திலே இருப்பது போல தெரிகிறது. கொஞ்சம் சற்று ஆராய்ந்தால் நமக்கே தெரியும் பகல் எது, இரவு எது என்று. ஆனால் சிலர் அதை தவறாக கணித்தார்கள். யமகாலம், யமகண்டம், ராகு காலம், கிளிகை என்று பலவிதமான வைத்தார்கள். நட்சத்திரங்கள் நாம் சொல்லக்கூடியது சூரியன்கள் தான். அந்த காலத்தில் இருந்தவர்களுக்கு, அந்த மேதைகளுக்கு தெரிந்தது 27 நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொன்றுக்கும் பெயர் வைத்துள்ளார்கள். இந்த நட்சத்திரத்திற்கும் பூமிக்கும் எத்தனையோ தொலைவில் இருக்கிறது, நமது அருகாமையில் இல்லை. பல தொலைவில், பல கோடி மைல்களுக்கு அந்த தொலைவில் அது இருக்கிறது. அப்படி இருக்கையிலே அதை வைத்து ஜோதிடர்கள் கணிக்கிறார்கள். உனக்கு இந்த காலம் நடக்கிறது, அந்த காலம் நடக்கிறது, அதனால் உனக்கு நன்மை உண்டாகும், தீமை உண்டாகும் என்றெல்லாம் அவர்களை சொல்லி பணம் பறிப்பதற்காக செய்கிறார்கள். உண்மையான அந்த வானவியல் அறிவியல் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த விதமான கணிப்பும் சொல்வதில்லை. மழை வரும், வராது, அல்லது கோடை அதிகமாகும், வெப்பம் அதிகமாகும் அல்லது குறையும் என்று அதை கணிக்கிறார்கள். பூகம்பம் எப்பொழுது வரும், அல்லது எரிமலை எப்பொழுது வரும், பூமி அதிர்வு எப்படி நடக்கிறது, இதையெல்லாம் விஞ்ஞானத்தின் மூலம் அவர்கள் கண் காணித்து அதை எல்லோருக்கும் தெரிவிக்கிறார்கள். ஆனால் நம்மவர்களோ உலகம் முழுவதுமே அந்த ராசிகள் என்கிறார்கள், நட்சத்திரங்கள் என்கிறார்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பலன் என்கிறார்கள். இந்த நட்சத்திரம் இதெல்லாம் யாருக்கு தெரியும்? இருக்கிறது, அத்தனையுமே இருக்கிறது. 27 இல்லை, பல ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதை நாம் கண்ணால் பார்க்க முடியும், தொலைவில் இருந்து பார்க்க முடியும். நமக்கு பெயர் தெரியாது. ஆனால் பெயர் வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரம் இருக்கிறதாக சொல்லி அந்த 27 நட்சத்திரத்துக்கும் பெயர் இருக்கிறது. அந்த நட்சத்திரம் யார் யார், எது எது, எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, அதனுடைய சுற்று எதை சுற்றுகிறது என்பதெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. ஆனால் கணித்து சொல்வார்கள்.
அந்த காலத்தினால் உனக்கு நன்மை இருக்கிறது, தீமை இருக்கிறது என்று திரும்ப திரும்ப சொல்லி பணம் பண்ணுவார்கள். உண்மையிலேயே நாம் பார்க்கின்றதோ வானத்திற்கு, மேகங்களுக்கு, அந்த நிறத்திற்கு, அப்போ சமீபத்தில் பறந்தக்கூடிய அந்த வானூர்தி, இவை எல்லாமே பூமிக்கு அப்பால் நடக்கின்றது, பூமிக்கு உள்ளும் நடக்கிறது, பூமியின் மேல் பகுதியும் நடக்கிறது. அதனால்தான் சில மரங்கள் உயிருடன் இருக்கின்றன, சில மரங்கள் மடிந்து போகிறது. ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு காலம் நிலையம் நிர்வாணித்துள்ளது. அதன் பிறகு அதெல்லாம் இறந்து விடுகிறது. ஸோ பிறப்பு இறப்பு என்பது மரத்திற்கு மட்டுமல்ல, மனதிற்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா வினங்களுக்கும் அது பொதுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை பலர் தெரிந்து கொள்வதில்லை. தவறாக புரிந்து கொண்டு தவறாக சொல்லி எல்லோரையும் குழப்பி விடுகிறார்கள். குழப்பத்தில்தான் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கிறது. இப்பொழுது நான் பேசுகிறேன் என்றால் நான் ஒரு தெளிவாக இருப்பதால் அதை பற்றி என்னால் சொல்ல முடிகிறது. இது இப்படித்தான், இது இப்படித்தான், அது அப்படித்தான் என்று உறுதியாக சொல்ல முடியும். ஏனென்றால் பகல் இரவு தினமும் நடக்கிறது. மனிதனுக்கு பசிக்கிறது, அவன் கழிப்பிடத்திற்கு செல்கிறான், குளிக்கிறான், நேரம் போகிறது, வயதாகிறது. ஒரு நாள் நடந்தால் 24 மணி நேரம் இந்த பூமி சுற்றி வந்தால் நமக்கு என்ன தெரிகிறது? ஒரு வயது கூடிவிடுகிறது. இப்படித்தான் ஒரு நாள் கூடிவிடுகிறது. 34 நாள் கடந்துவிட்டால் ஒரு வருடம், ஒரு வயது கூடிவிடுகிறது. இப்படித்தான் நமக்கெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதையும் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் குழந்தையாக இருந்தது, அது வளர்ந்து பெரியவனாகி பிறகு முதியவனாகி அதுவும் பிறந்தவன் இறந்து விடுகிறான். இதெல்லாம் அன்றாடம் நாம் பார்ப்பதுதான். அப்பிறந்தவர்கள் இறக்கிறார்கள். அவர்களை என்ன செய்வது, எங்கே வைப்பது என்றெல்லாம் இன்றளவும் நடக்கிறது. எங்கே கொண்டு போய் புதைக்கலாம், அதை எங்கே மயானத்திற்கு அனுப்பலாம் என்றெல்லாம் அவர்கள் சிந்திக்கிறார்கள். இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கிறது. ஆனால் பலர் அறியாமையினால், அறியாமை என்பது அறிந்து கொள்ளாமல் இருப்பது, மூட நம்பிக்கைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். அதை நாம் எப்படி விளங்க வைக்க முடியும், அவர்கள் எப்படி அதை புரிந்து கொள்வார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து விடுகிறது. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்று திருவள்ளுவர் சொன்னார். இதை யாருக்கு தெரியும்? அதை யார் அதை கேட்கிறார்கள்? இல்லவே இல்லை. நாம் சொல்வதை ஊதுகின்ற சங்கை ஊதிக்கொண்டே இருப்போம். எடுப்பவர்கள் காதில் கேட்பவர்கள் கேட்கட்டும், கேட்காமல் போபவர்கள் போகட்டும். அதனால் எந்த விதமான லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஒரு விழிப்புணர்வு கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறோம்.
முயற்சிக்கலாம். நீங்கள் அதை புரிந்து கொண்டால் நீங்களும் பலருக்கு பகிரலாம். என்ன நடக்கின்றது எங்கள் உங்களுக்கே தெரியும், உங்கள் குடும்பத்தில் தெரியும், உறவினர்களுக்கு தெரியும், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடம் என்ன நடக்கின்றது என்பதெல்லாம் தெரியும். வரலாறு காணாத வெள்ளம் இந்தியாவிலே பல இடங்களில் இருக்கிறது. உலகத்தில் அப்படி நடக்கிறது. பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம் என்றெல்லாம் அவர்கள் கணித்து சொல்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் நாம் பொருட்படுத்துவதில்லை. நமக்கென்று ஒரு கொள்கையை வைத்திருக்கிறோம். எவனோ ஒருவன் சொன்ன கொள்கையை வைத்துக்கொண்டு அதை பின்பற்றி வருகிறோம். அதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. காரணம், அவர்கள் சிந்திப்பதில்லை. யாரோ சொன்னார், அதை அப்படியே எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி வித்தியாசமாக சிந்தித்தவர்தான் கௌதம புத்தர் அவர்கள். பல ரிஷிகளும் அப்படித்தான் இருக்கிறார், நினைத்தார்கள், சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் அதை மாற்றி சொல்லி தவறாக புரிய வைத்து மக்களை குழப்பி விடுகிறார்கள். எனவே ஒரு தெளிவான பாதை வேண்டுமென்றால் நாம் அதிகமாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எத்தனையோ புத்தகங்கள் இருக்கின்றன. அதை பலர் பேசி வருகிறார்கள். விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், அறிவாளிகள் சொல்கிறார்கள், அறிவியல் நமக்கு தெரிவிக்கிறது, பூகோளம் தெரிவிக்கிறது, எல்லாமே தெரிவிக்கிறது. அதை தெரிந்து கொண்டால் நமக்கு நன்மை புரியும், ஒரு புரிதல் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும் என்பது நமக்கே தெரியும். எனவே நண்பர்களே, இது ஒரு நீள்பதிவு தான். அதனால் ஒரு 10 நிமிடம் கடந்து போகிறது. முழுவதும் கேளுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.